வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Mahi Village Views. இன்று நாம் பார்க்க போகும் மூலிகை வந்து என்னன்னு சொல்கிறேன் கேட்டுங்க. சேகர் இங்கே வாங்க, என்ன பண்ணுது உங்களுக்கு? எனக்கு பொடுகு தொல்லை பிரச்சனை. அவருக்கு பொடுகு இருக்காங்க. அப்படியா? சந்தோஷ் இங்கே வாப்பா, உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? எனக்கு வந்து முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது. அவருக்கு முடி உதிர்வு பிரச்சனை. சின்ன ராணி இங்கே வாமா, உனக்கு என்ன பண்ணுது? எனக்கு முகப்பரு இருக்குங்க. பெரிய ராணி இங்கே வாமா, உனக்கு என்ன பண்ணுது? எனக்கு வந்து BP பிரச்சனை இருக்குது. நண்பர்களே, இது எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மந்திர மூலிகை செம்பருத்தி இலை. இது வந்து முடியை வளர்க்குற ஒரு டானிக்குங்க. சரும அழகோட ரகசியம். அது மட்டும் இல்லாமல் உடல் குளிர்ச்சிக்கு மருந்து, செரிமானத்துக்கு நல்லது, இருமல் சளிக்கு ஒரு எளிமையான தீர்வு. ஏன்னா பல அதிசயங்களை கொண்டதுங்க இந்த செம்பருத்தி இலை. நான் ஆச்சரியமா இருக்கிறதா அப்படின்னா வீடியோ முழுமையாக பாருங்க, என்னன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செம்பருத்தி செடியில் தங்கப்பூ, வெள்ளைப்பூ, சிவப்பு பூ என்று நிறைய வண்ணங்கள் இருக்கு. ஆனால் வந்து இந்த சிவப்பு செம்பருத்திக்கு தான் மருத்துவ குணம் அதிகம். முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த செம்பருத்தி இலை இருக்கு பாருங்க, இதை எடுத்து நல்லா ஒரு தேங்காய் எண்ணெயில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி தலைக்கு பூசினீங்கன்னா முடி உறுதியாகி பொடுகு தொல்லை நீங்குங்க. அப்படியே அற்புதமான இலை. வெயிலில் போகிறதுனால முகம் சில பேர் கருமையாக இருக்கும். பனிக்காலங்களில் முகம் வந்து வறட்சியாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த செம்பருத்தி இலையோட சிறிது தேன் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் முகத்தில் தேய்ச்சிங்கன்னா அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா முகம் பளபளப்பாக இருக்குங்க. மார்பு சளி இருக்கிறவங்க தண்ணீரில் இந்த செம்பருத்தி இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா மார்பு சளி குறையும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க இந்த செம்பருத்தி இலைகள் மிக மிக உதவுதுங்க. ரொம்ப எளிதாக இதை பயன்படுத்தலாம். இதை இலையை அரைச்சி முடிக்கு மாஸ்க் மாதிரி போட்டிங்கன்னா, முகத்துக்கு மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களோட முகப்பருவெல்லாம் குறையும். இதில் பக்க விளைவுகள்னு பார்த்தா இயற்கையான இலை தான் இது. இயற்கையான விளைவு விளையக்கூடியது, பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வந்து அலர்ஜி பிரச்சனை உள்ளவங்க வந்து மருத்துவரை கேட்டுக்கிட்டு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இவ்வளோ பயனுள்ள இந்த செம்பருத்தி இலையை நீங்கள் வீட்டில் எப்படி பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். இது உங்கள் Mahi Village Views. நன்றி.